வணக்கம் நண்பர்களே, நீங்க ஒரு மேனுவல் கார் ஓட்ட கத்துக்கிறீங்கன்னா ஒரு பெரிய பயம் உங்க மனசுல இருக்கும். அது என்னன்னா, கார் நகர ஆரம்பிக்கும் முதல் கியர் தான். அந்த கிளட்ச் பெடலை லேசா விடும்போது கார் அணைகட்டி உடைஞ்ச வெள்ளம் மாதிரி வேகமா போகுமா, இல்லனா திடீர்னு நின்னுடுமான்னு ஒரு சவால் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, முதல் கியரோட வேலை வேகத்துக்கு சம்பந்தப்பட்டதில்ல, அது சக்தி சம்பந்தப்பட்டது. உங்க காரோட மொத்த எடையையும் நின்ற இடத்திலிருந்து நகர்த்த அந்த இன்ஜின் பயன்படுத்தும் தசைகள் தான் முதல் கியர். ஒரு பளு தூக்கும் வீரன் மாதிரி கஷ்டப்பட்டு பாரத்தை தூக்கும் வேலையை தான் அது செய்யுது. அடுத்த கியர்கள் ஓட்டப்பந்தய வீரர்கள் மாதிரி வேகத்தையும் திறனையும் கொடுக்கும். சரி, இந்த சவாலை கடக்க கார்ல இருக்கிற ஒரு பெடல் தான் ரொம்ப முக்கியம். அதுதான் கிளட்ச். கிளட்சை ஒரு டிம்மர் சுவிட்ச் மாதிரி நினைச்சு பாருங்க. அதை நீங்க முழுசா மிதிக்கும் போது இன்ஜின்ல இருந்து சக்கரத்துக்கு போற பவர் முழுக்க துண்டிக்கப்படுது. நீங்க அதை மெதுவா உயர்த்தும் போது அந்த பவரை திரும்ப கொடுக்கறீங்க. இந்த இடைப்பட்ட பாதையில ஒரு மாயாஜால புள்ளி இருக்கு, அதான் பைட்டிங் பாயிண்ட். இந்த இடத்த தெரிஞ்சுக்கிட்டா உங்க பயம் பாதியா குறைஞ்சிரும். ஒரு எளிய பயிற்சி இது உங்க கால்ல தசை நினைவாற்றலை உருவாக்க போகுது. எண்ணெய், அதாவது கேஸ் பெடலை தொடாம இந்த கிளட்ச் பயிற்சியை செய்வோம். 1. கிளட்சை மிதித்தல். பாதுகாப்பான இடத்துல கிளட்சை முழுசா மிதிச்சு ஒன்றாவது கியருக்கு மாத்துங்க. 2. ரொம்ப மெதுவாக கிளட்ச் பெடலை நீங்க நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப மெதுவா விடுங்க. 3. மாற்றத்தை உணர்தல். கார்ல ஒரு சின்ன மாற்றம் தெரியணும். ஒரு சின்ன வைப்ரேஷன் அல்லது இன்ஜின் சத்தம் லேசா குறையறத ஃபீல் பண்ணுங்க. 4. உறைய வைத்தல். எங்கே அந்த மாற்றம் தெரியுதோ அங்கேயே நிறுத்துங்க. நீங்க பைட்டிங் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்ப பாருங்க, நான் மெதுவா கிளட்சை ரிலீஸ் பண்றேன். வைப்ரேஷன் தெரியுது. அங்கேயே நிறுத்தினதும் கார் மெதுவா முன்னோக்கி நகருது. கார் நகர ஆரம்பிச்சதும் நீங்க முழுசா கிளட்சை விட்டுடலாம். இந்த சின்ன உணர்வை மாஸ்டர் பண்றது தான் முதல் கியர்ல கிளம்புறதுக்கான அடித்தளம். இதை ஒரு 10ல இருந்து 20 தடவை செஞ்சு பாருங்க. இப்போ உங்க கால் அந்த மாயாஜால புள்ளிய தெரிஞ்சுக்கிச்சு. இப்போ கியர் பெடலையும் கிளட்சையும் இணைக்கலாம். இதுக்கு ஒரு மேஜிக் நம்பரை குறிக்கோளா வைங்க, 1500 RPM. டாக்கோமீட்டரை பாருங்க. இன்ஜின் ரெவ்ஸ் 1500 RPMக்கு வரும் வரை மெதுவாக கேஸ் கொடுங்க. முக்கிய சொல், நிலையாக கேஸ் கொடுங்க. அதிகமா ரெவ் பண்ணி காரை தவ்வி ஓட விடக்கூடாது. 1. கிளட்சை உள்ளே மிதித்து முதல் கியருக்கு மாத்துங்க. கேஸ் பெடலை லேசா மிதிச்சு ரெவ்ஸை 1500க்கு கொண்டு வாங்க. 3. மெதுவா கிளட்சை ரிலீஸ் பண்ணி பைட்டிங் பாயிண்ட்டை கண்டுபிடிங்க. கார் நகர ஆரம்பிக்கும். 4. கார் உருள ஆரம்பிச்சதும் மீதி இருக்கிற கிளட்சை மெதுவா விட்டுடுங்க. அவ்வளவுதான். இப்போ எப்படி மென்மையா முதல் கியர்ல கிளம்பணும்னு உங்களுக்கு தெரியும். நன்றி.